ஒரு சமூக போராளி, பதவியில் இல்லை என்றாலும் மக்களுக்கு செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம், மக்களுக்கு ஏதாவது பண்ணிட்டு இருக்கணும், உதவி பண்ணிட்டே இருக்கணும், நம்ம பேர் அவங்களுக்கு தெரியணும், அவங்க என்ன பண்றாங்க எது பண்றாங்க புரிஞ்சுக்கணும், எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ முடிஞ்ச ஒரு ஹெல்ப்பை வந்து பண்ணிட்டே இருக்கணும். இது வந்து ஒரு சாதாரணமாக ஒரு 50 வயசுக்கு மேலே 40 வயசுக்கு மேலே வருதுன்னா ஓகே அப்படிங்களாம். ஒரு 30 வயசுலேருந்தே அப்படி அந்த எண்ணம் வருது ஒருத்தருக்கு, அப்படியே வந்து ட்ராவல் பண்ணிட்டே இருக்கிறாரு, ஒரு எலெக்ஷனில் நிற்கிறாரு, மக்களுடைய ஆதரவு அவருக்கு ஓரளவுக்கு கணிசமாக கிடைக்குது. ஆனால் வெற்றி பெறக்கூடிய இலக்கு அப்படிங்கிறது கை எட்டும் தூரத்தில் வந்து அவருக்கு விட்டு போகுது. ஆனாலும் தொடர்ந்து இந்த மக்களுக்கு வந்து நான் பணியாற்ற தான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து இன்ன வரைக்கும் இப்போ வரைக்கும் வந்து அந்த தன்னுடைய அர்ப்பணிப்பையும் தன்னுடைய மக்களுக்காக தன்னையும் அர்ப்பணித்துக் கொண்டு உழைத்துக் கொண்டிருக்கும் எங்களுடைய அன்பு நண்பர், நம்ம title sponsor 7U cell park உரிமையாளர். நீங்க எல்லாம் 7U cell park super singer season 2 அப்படின்னு சொல்லி நம்ம ரேடியோல வந்து விளம்பரம் கேட்டே இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு நபரா இருப்பார், வயதானவராக இருப்பார் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. இப்போ அவரோட மேடை கலைக்கிறேன் திரு வெங்கடேஷ் அவர்களை அன்போடு மேடை கலைக்கின்றேன். இந்த நிகழ்ச்சியுடைய டைட்டில் ஸ்பான்சர் இவர் தான். ஃபர்ஸ்ட் வின்னருக்கு வந்து ஒரு LED டிவியை பரிசாக கொடுக்குறேன்னு அடம்பிடிச்சிரு. போன தடவை வந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸாக வந்து விவோ மொபைல்லாம் கொடுத்து அசத்துனாரு. இந்த தடவை ஒரு அன்பு பரிசு அப்படிங்கிறத வந்து அறிவிச்சிருக்கிறாரு. அது போக நிறைய பேர் இன்னைக்கு சின்ன சின்ன பரிசுகள்லாம் வாங்கினீங்க, அதையும் அவர்கள் தான் கொடுத்தாங்க. அவங்களுடைய மனைவி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய புவனா கன்ஸ்ட்ரக்ஷன் சார்பாகவும் அந்த பரிசுகள் வந்து இங்கே வழங்கப்பட்டு வருகின்றது. ஸோ அந்த விதத்தில் அவருக்கான அந்த விருது the real hero award 2024, ஒரு நாயகன் எங்கள் மண்ணில் என்னுடைய நண்பனாக இங்கே நல்ல பலத்த கரகோஷத்தோடு அவருக்கு இந்த விருது வழங்கப்படுகின்றது.
வீட்டில் சின்ன குழந்தைங்க இருந்தாங்கன்னா ஒரு உண்டியல் வாங்கி கொடுங்க. அந்த உண்டியலில் நம்மளுக்கு தேவையில்லாத சில்லறை காசு அந்த குழந்தைகிட்ட கொடுங்க, சில்லறை போடுவாங்க. அந்த உண்டியல போடுறது, அந்த உண்டியல் 500 1000மோ 2000மோ இருக்கும். உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னா பக்கத்தில் இருக்கிற ஆசிரமத்துக்கோ இல்லை ரோட்டில் தர்மம் எடுத்துகிட்டு இருக்கிறவங்களுக்கோ ஒரு ட்ரெஸ்ஸோ ஏதாவது சாப்பாடோ வாங்கி கொடுங்க. இதை நீங்கள் பண்ண ஆரம்பிச்சீங்க அப்படின்னா அந்த சின்ன குழந்தை பண்ணுறது தொடர்ந்து அடுத்த ஒரு தலைமுறையும் பண்ணும் நான் சொல்லிக்கிறேன். நன்றி.
நன்றி வெங்கடேஷ் அவர்களே.
7U செல் பார்க் வழங்கக்கூடிய ஒரு சிறப்பு பரிசு. அதோடைய சிறப்பு பரிசு உங்களுடைய கிளாப்ஸ் தான். நிகழ்ச்சியினுடைய குலுக்கல் முறையில் வெற்றியாளர்கள்.
அவர்களுக்கு வீரா கேஸ் ஸ்டவ் வீரா கேஸ் ஏஜென்சி வழங்கக்கூடிய சிறப்பு பரிசும் ஆனந்தா ஸ்டோர்ஸினுடைய கிஃப்ட் வவுச்சரும் வழங்கப்படுகிறது. தொடர்ந்து வீரா கேஸ் ஏஜென்சியின் சார்பாக ஒரு சிறப்பு பரிசும் ஆனந்தா ஸ்டோர்ஸ்.
வெங்கடேஷ் அவர்கள் தன்னுடைய கைகளால் இந்த பரிசினை வழங்குகிறார்கள். அழகான ஒரு LED TV.